கடந்த 4 ஆண்டுகளுக்கு முன் காணாமல் போன மனநலம் பாதிக்கப்பட்ட மகனை கண்ட பெற்றோர் ஆனந்த கண்ணீர் வடித்த நிகழ்வு ஈரோட்டில் நிகழ்ந்துள்ளது. கடந்த 2020ஆம் ஆண்டு கொரோனா காலகட்டத்தில் ஆந்திர மாநிலத்தில் உள்ள கரீம் பகுதியைச் சேர்ந்த சையத் ஹைதராபாத் பகுதியில் வேலை செய்து வந்துள்ளார். மனநலம் பாதிக்கப்பட்ட அவர் திடீரென காணாமல் போனார். ஈரோட்டில் பிச்சைக்காரர் போல் சுற்றித் திரிந்த அவரை மீட்ட அட்சயம் தொண்டு நிறுவனத்தினர் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் சேர்த்தனர். அதில் பூரண குணமடைந்த நிலையில் அவரின் பெற்றோருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. மகன் சையத் இறந்துவிட்டதாக நினைத்துக் கொண்டிருந்த பெற்றோருக்கு இந்த தகவல் இனிப்பு செய்தியாக அமைந்தது. உடனடியாக ஆந்திராவிலிருந்து ஈரோட்டிற்கு வந்த சையத்தின் பெற்றோர் அவரை ஒப்படைத்த தொண்டு நிறுவனத்திற்கு கண்ணீர் மல்க நன்றி தெரிவித்தனர்.
பொதுமக்கள்லாம் தகவல் கொடுத்தாங்க. அந்த பஸ் ஸ்டாண்டே ஒரு மாதிரி இருக்கவும் பொதுமக்கள் தகவல் கொடுத்தாங்க. அதன் அடிப்படையில் ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி இவரை போயிட்டு நாங்கள் வந்து ரெஸ்கியூ பண்ண ட்ரை பண்ணோம். ஃபஸ்ட் டைம் ரொம்ப அரகண்டாக பிஹேவ் பண்ணாங்க. ரொம்ப எங்களை ரொம்ப ஃபோர்ஸாக இருந்தார். செகண்ட் டைமும் போகிறப்ப வந்து எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கல. மூணாவது டைம் தொடர்ந்து நாங்கள் கவுன்சிலிங் பண்ணி எங்களோட மெடிக்கல் டீமோட ஒரு ரெஸ்கியூ பண்ணோம். பண்ணி எங்களோட பெருந்துறையில் ECRC எங்களோட மணல காப்பகத்தில் அட்சய மார்க்கெட்ல மூலமாக ஒரு கிட்டத்தட்ட வச்சு அவருக்கு எல்லா கேர்ஸும் கம்ப்ளீட்டாக மெடிக்கல் கேர் எல்லாமே கொடுத்து பார்க்க ஆரம்பித்தோம். இப்போ கம்ப்ளீட்டாக ரெக்கவரி ஆக ஆரம்பித்தாங்க. ஆகிட்டு ஒரு ஃபேமிலி நம்பர் எங்களுக்கு கிடச்சிச்சு. உடனே ஃபேமிலிக்கு ட்ரேஸ் பண்ணி பேசினா அப்போ தான் தெரியுது உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் இவர் வந்து இறந்துருக்கா காணா அப்படிங்கிற மாதிரி தாட்ஸ்லாம் அவங்க இருந்திருக்காங்க. இவரும் ஃபேமிலியோட சேர்றதுக்கும் இவருக்கும் தெரியல என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறது இவருக்கு மனநிலை பாதிக்கப்பட்டதுனால இப்போ கம்ப்ளீட்டாக வந்து ஒரு க்யூர் ஆகி இப்போ ஃபேமிலி நாங்களே வர வச்சிருக்கோம். அவங்க கம்ப்ளீட்டாக போர் ஃபேமிலி அவங்க நாங்களே வர வச்சு இப்போ வந்து ஒரு ரொம்ப வந்து பார்த்தோன்னே ஹைலி எமோஷனல் ஆகிட்டாங்க ரெண்டு பேருமே. அண்ணே ரொம்ப தெளிவாக இருக்கார். இப்போ சைத்தனே ரொம்ப தெளிவாக இருக்காங்க. கம்ப்ளீட்டாக மெடிசன் எடுத்துக்கிறாங்க. இப்போ ஆந்திராவுக்கு அவங்க நம்ம வந்து வழி அனுப்பிக்கிறோம். இன்றைக்கி நைட் வந்து அவங்களுக்கு ட்ரெயின். ஸோ குடும்பத்தோடு ஒன்று சேர்றாங்க. இதை பார்க்குறப்ப எங்களுக்கும் ரொம்ப சர்வீஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப திருப்தியாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது.